அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு... Welcome to Islamic Quiz Tamil. முந்தைய பதிவில் கேட்கப்பட்ட கேள்வி, வெள்ளிக்கிழமை அன்று மூன்றாவது தொழுகை அறிவிப்பை அதிகப்படுத்தியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் மரங்களை எந்த நாளில் படைத்தான்? ஆப்ஷன் ஏ ஞாயிற்றுக்கிழமை, ஆப்ஷன் பி செவ்வாய்க்கிழமை, ஆப்ஷன் சி வியாழக்கிழமை, ஆப்ஷன் டி திங்கட்கிழமை. விடை ஆப்ஷன் டி திங்கட்கிழமை. மாரியத்துல் கிஃப்தியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறந்த குழந்தையின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் பி உம்மு குல்தும் ரலியல்லாஹு அன்ஹா, ஆப்ஷன் சி அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, ஆப்ஷன் டி ருகையா ரலியல்லாஹு அன்ஹா. விடை ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ் ஒளியை எந்த நாளில் படைத்தான்? ஆப்ஷன் ஏ திங்கட்கிழமை, ஆப்ஷன் பி செவ்வாய்க்கிழமை, ஆப்ஷன் சி புதன்கிழமை, ஆப்ஷன் டி வெள்ளிக்கிழமை. விடை ஆப்ஷன் சி புதன்கிழமை. ஜக்காத் நிறைவேற்றாமல் இருப்பவருக்கு மறுமை நாளில் எந்த இடத்தில் சூடு போடப்படும்? ஆப்ஷன் ஏ விலாப்புறம், ஆப்ஷன் பி நெற்றி, ஆப்ஷன் சி முதுகு, ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அல்லாஹ் துன்பத்தை எந்த நாளில் படைத்தான்? ஆப்ஷன் ஏ திங்கட்கிழமை, ஆப்ஷன் பி செவ்வாய்க்கிழமை, ஆப்ஷன் சி புதன்கிழமை, ஆப்ஷன் டி ஞாயிற்றுக்கிழமை. விடை ஆப்ஷன் பி செவ்வாய்க்கிழமை.
இவற்றில் குதிரை ஒரு மனிதனுக்கு எந்த வகையைச் சார்ந்ததாகும்? ஆப்ஷன் ஏ அது பாவச் சுமையாகும். ஆப்ஷன் பி அது பொருளாதார பாதுகாப்பு அளிக்கக்கூடியதாகும். ஆப்ஷன் சி இறைவனிடமிருந்து நற்பலனை பெற்றுத் தருவதாகும். ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். குதிரை பாவச்சுமையாக மாறும் மனிதன் யாரெனில், பகட்டுக்காகவும் பெருமைக்காகவும் இஸ்லாமியருடன் பகைமை பாராட்டுவதற்காகவும் அதை வைத்து பராமரித்து வந்த மனிதனாவான். அது அவனுக்கு பாவச்சுமையாகும். குதிரை பொருளாதார பாதுகாப்பு அளிக்கக்கூடியதாக மாறும் மனிதர் யாரெனில், அவர் அதை இறைவழியில் பயன்படுத்துவதற்காக கட்டி வைத்திருந்தார். பிறகு அதனுடைய பராமரிப்பின் விஷயத்திலும் அதனால் தாங்கவியலும் சுமையை மட்டுமே அதன் முதுகின் மீது தூக்கி வைக்கும் விஷயத்திலும் அல்லாஹ்வின் கட்டளையை நிறைவேற்ற மறக்காதவர் ஆவார். இப்படிப்பட்டவருக்கு அந்த குதிரை பாதுகாப்பு அளிக்கக்கூடியதாகும். குதிரை நற்பலனை பெற்றுத் தரக்கூடியதாக மாறும் மனிதர் யாரெனில், இஸ்லாமியருக்காக இறைவழியில் அதை பசும்புல் வெளியில் கட்டி வைத்து பராமரித்து வந்தவராவார். எந்த அளவிற்கு அந்த பசும்புல் வெளியில் அல்லது அந்த தோட்டத்தில் அது மேயுமோ அந்த அளவிற்கு அவருக்கு நன்மைகள் கிடைக்கும். அதன் கெட்டி சாணம், சிறுநீர் ஆகியவற்றின் அளவிற்கு அவருக்கு நன்மைகள் எழுதப்படும். அது தன் நீண்ட கயிற்றினை துண்டித்துக் கொண்டு ஓரிரு முறை குதித்து அல்லது ஒன்றிரண்டு மேடுகளை கடந்து சென்றால் அதன் பாதச் சுவடுகள் கெட்டி சாணங்கள் அளவிற்கு நன்மைகளை அவருக்கு இறைவன் எழுதாமலிருப்பதில்லை. அதன் உரிமையாளரான அந்த மனிதர் அதை ஓட்டிக் கொண்டு ஓர் ஆற்றைக் கடந்து செல்லும் போது அதிலிருந்து அது தண்ணீர் குடித்தால், அதற்கு தண்ணீர் புகட்டும் எண்ணம் அவருக்கு இல்லாமலிருந்தாலும் அது குடித்த தண்ணீரின் அளவிற்கு அவருக்கு அல்லாஹ் நன்மைகளை எழுதாமல் இருப்பதில்லை. அல்லாஹ் மலைகளை எந்த நாளில் படைத்தான்? ஆப்ஷன் ஏ ஞாயிற்றுக்கிழமை, ஆப்ஷன் பி திங்கட்கிழமை, ஆப்ஷன் சி புதன்கிழமை, ஆப்ஷன் டி சனிக்கிழமை. விடை ஆப்ஷன் ஏ ஞாயிற்றுக்கிழமை.
பொன், வெள்ளி, பணம் உள்ளிட்ட செல்வங்களை உடையவர் அவற்றிற்குரிய ஜகாத்தை நிறைவேற்றாவிட்டால் மறுமை நாளில் அது அவர்களுக்கு எவ்வாறு மாறும்? ஆப்ஷன் ஏ பாம்பு, ஆப்ஷன் பி வெட்டுக்கிளி, ஆப்ஷன் சி நாய், ஆப்ஷன் டி ஈசல். விடை ஆப்ஷன் ஏ பாம்பு. ஒரு மனிதன் செலவிடுகின்ற பொற்காசுகளிலேயே சிறந்தது எது? ஆப்ஷன் ஏ குடும்பத்தாருக்காக செலவிடும் பொற்காசு, ஆப்ஷன் பி தமது வாகனத்திற்காக செலவிடுகின்ற பொற்காசு, ஆப்ஷன் சி அல்லாஹ்வின் பாதையில் தம் நண்பர்களுக்காக செலவிடுகின்ற பொற்காசு, ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அல்லாஹ் பூமியை எந்த நாளில் படைத்தான்? ஆப்ஷன் ஏ புதன்கிழமை, ஆப்ஷன் பி சனிக்கிழமை, ஆப்ஷன் சி திங்கட்கிழமை, ஆப்ஷன் டி வியாழக்கிழமை. விடை ஆப்ஷன் பி சனிக்கிழமை. இவற்றில் ஒரு மனிதன் தான் செலவிடுகின்ற பொற்காசுகளிலேயே அதிக நற்பலனை உடையது எது? ஆப்ஷன் ஏ தங்கள் குடும்பத்தாருக்காக செலவிட்ட ஒரு பொற்காசு, ஆப்ஷன் பி அல்லாஹ்வின் பாதையில் செலவிட்ட ஒரு பொற்காசு, ஆப்ஷன் சி ஓர் அடிமையின் விடுதலைக்காக செலவிடப்பட்ட ஒரு பொற்காசு, ஆப்ஷன் டி ஓர் ஏழைக்கு தர்மம் செய்த ஒரு பொற்காசு. விடை ஆப்ஷன் ஏ தங்கள் குடும்பத்தாருக்காக செலவிட்ட ஒரு பொற்காசு. அல்லாஹ் எந்த நாளில் உயிரினங்களை படைத்து பூமியில் பரவச் செய்தான்? ஆப்ஷன் ஏ வெள்ளிக்கிழமை, ஆப்ஷன் பி திங்கட்கிழமை, ஆப்ஷன் சி வியாழக்கிழமை, ஆப்ஷன் டி சனிக்கிழமை. விடை ஆப்ஷன் சி வியாழக்கிழமை. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த நாளில் படைத்தான்? ஆப்ஷன் ஏ வெள்ளிக்கிழமை, ஆப்ஷன் பி திங்கட்கிழமை, ஆப்ஷன் சி புதன்கிழமை, ஆப்ஷன் டி சனிக்கிழமை.
விடை ஆப்ஷன் ஏ வெள்ளிக்கிழமை. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது சமூகத்தினர் எத்தனை ஆண்டுகள் பஞ்சத்தால் அவதிப்பட்டனர்? ஆப்ஷன் ஏ பத்து ஆண்டுகள், ஆப்ஷன் பி மூன்று ஆண்டுகள், ஆப்ஷன் சி ஐந்து ஆண்டுகள், ஆப்ஷன் டி ஏழு ஆண்டுகள். விடை ஆப்ஷன் டி ஏழு ஆண்டுகள். எந்த நபியின் காலத்தில் சந்திரன் இரண்டு துண்டுகளாக பிளந்தது? ஆப்ஷன் ஏ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் பி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆப்ஷன் சி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஆப்ஷன் டி ஈசா அலைஹிஸ்ஸலாம். இந்த கேள்விக்கான விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். சரியான விடை இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் தெரிவிக்கப்படும்.